Hi friends, welcome to Kavi Minutes. நேற்று மே 28ஆம் தேதி காரைக்காலில் ஒரு 13 வயது சிறுவனை கையை கட்டி வாயை பொத்தி 17 வயது சிறுவன் கத்தியால குத்தி கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற செய்தி கேட்கறதுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அந்த செய்தியை விட அந்த கொலைக்கான காரணம் இன்னைக்கு தெரிய வரும் பொழுது இன்னும் ரொம்ப கொடுமையா இருக்கு. அந்த 13 வயசு சிறுவனோட தங்கச்சிய இந்த 17 வயசு பையன் பாலியல் இச்சைக்கு துன்புறுத்தும் பொழுது ஏன் என் தங்கச்சி இப்படி பண்றா அப்படின்னு தட்டி கேட்ட காரணத்துக்காக அந்த 13 வயது பையனை கொடூரமா கொலை பண்ணியிருக்கான் அந்த 17 வயது பையன். இந்த மாதிரி செய்திகள் இப்ப நமக்கு ரொம்ப வாடிக்கை ஆயிடுச்சுங்க. ஏன்னா இப்பதான் 2 மாசத்துக்கு முன்னாடி புதுச்சேரியில ஒரு 9 வயது பெண் குழந்தைய பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தி கொடூரமா கொலை பண்ணதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறமும் டெய்லியும் தொடர்ச்சியா இதே மாதிரி செய்திகள், பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்துறாங்க, பெற்றோரோட கவனிப்பு இல்லாத குழந்தைகளை அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களோ இல்ல அந்த தெருவுல அக்கம் பக்கத்துல குடியிருக்கிறவங்களோ ரொம்ப தவறான முறையில பயன்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம தினம் தினம் ஒரு செய்தி கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் இந்த செய்தியும். அதாவது அந்த 13 வயசு பையனோட தங்கச்சிக்கு ஒரு இக்கட்டு வந்திருக்கு அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தை எவ்வளவு வயசான பிள்ளையா இருப்பாங்க. ஒரு மிஞ்சி போனா ஒரு 10 வயசு 11 வயசு பிள்ளையா இருப்பான். அந்த என்ன நேர்ந்தது என்று சொல்ல தெரியாத குழந்தைங்களுக்கு கூட இன்னைக்கு பாலியல் வக்கரங்கள் அரங்கேறி கொலை அளவுக்கு அது நீண்டுகிட்டு போகுதுங்கிற ஒரு சமுதாயத்துல தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
தனக்கு குழந்தையோட
இந்த செய்தியை கேட்கும் பொழுது எனக்குள்ளார தோன்றின உணர்வுகளை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். பெண் குழந்தைகளுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லைன்னு நினைச்சமே, ஆண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கா? ஆண் குழந்தைகளுக்கும் பாலியல் துன்புறுத்தல்கள் இருக்கா? இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல்கள் கொலை வரைக்கும் போகுதா? இப்படி கொலை சம்பவங்கள் நடக்கும்போது அதுல சம்பந்தப்பட்ட கொலைகாரர்கள் சின்ன பிள்ளைங்களாவே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கா? இதற்கு பெற்றோரோட கவனக்குறைவு தான் முழுசா காரணமா? இப்படி தவறு செய்யக்கூடிய பிள்ளைகளை தூண்டுறதுல இந்த சமுதாயத்தோட பங்கு என்ன?
மாதிரி
ஆபத்துகள்ல இருந்து நம்ம பிள்ளைகளை நம்ம எப்படி காத்துக்கிறது? 95 96 வருடங்கள் அந்த காலகட்டங்கள்ல இந்த மாதிரி ஒரு கொலையை நான் முதன் முதல்ல கேள்விப்பட்டேன். அதாவது சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல நாவரசு அப்படிங்கிற ஒரு மாணவரை அவருடைய சீனியர் ஜான் டேவிட் அப்படிங்கிறவர் கொலை பண்ணி அந்த அவருடைய உடலை வந்து துண்டு துண்டாக்கி சூட்கேஸ்ல போட்டு வெவ்வேறு ஊர்கள்ல தூக்கி எறிஞ்சதை நம்ம கேள்விப்பட்டோம். ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அதுக்கப்புறம் பல வருடங்கள் இந்த மாதிரி எதையுமே நம்ம செய்திகளை கேட்கல. ஆனா இப்போ தினம் தினம் இந்த மாதிரி செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் வந்து ரொம்ப வந்து ஏழ்மை நிலையில இருக்க குடும்பத்து பிள்ளைகளா இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸ்லாம் எடுத்துட்டோம்னா நம்மளோட எண்ணம், நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாமே நம்ம குழந்தைகளை சார்ந்தே இருக்கு. அவங்களை என்ன படிக்க வைக்கலாம், என்னென்ன கோர்ஸ் அவங்கள போடலாம், இந்த டியூஷன் போடலாம், அந்த டியூஷன் போடலாம், இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கூட்டிட்டு போகலாம், அவங்களுக்கு இப்போ ஏதாச்சும் சாப்பிடணுமா உடனே ஹோட்டல் கூட்டிட்டு போகலாம், பீச்சு கூட்டிட்டு போகலாம், சினிமா கூட்டிட்டு போகலாம், வெளியூர் போகணும்னு நினைக்கிறாங்களா உடனே கூட்டிட்டு போகலாம், வெளிநாடு போய் சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா உடனே கூட்டிட்டு போகலாம். இப்படி அந்த குழந்தைகளுக்கான எல்லா தேவைகளையும் பார்த்து பார்த்து அவங்க பக்கத்துல இருந்தே செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா பொருளாதாரத்துல ஓரளவுக்கு அவங்க தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறதுனால. அது ஏழை குடும்பங்களை நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு சித்தாள் வேலைக்கு போகிற ஒரு அம்மாவாலேயோ, இல்ல 4 வீட்டுல போய் 10 பாத்திரம் தேய்க்கிற ஒரு அம்மாவாலேயோ, இல்ல ஒரு சலவை போய் வேலை செய்யற ஒரு அம்மாவாலேயோ, ஒரு கடைக்கு போய் காலையில போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் ஒரு மில்லுல வேலை செய்யற ஒரு அம்மாவாலேயோ எப்படி தன்னுடைய குழந்தைகளை வந்து கூட இருந்து பத்திரமா பாத்துக்க முடியும்?
ஆனா இந்த மாதிரி
அந்த குழந்தைங்களை அவங்க வீட்டுல விட்டுட்டு தங்களோட வாழ்வாதாரத்தை தேடி போறாங்க அப்படின்னா அந்த சமுதாயத்தின் மேல இருந்த நம்பிக்கையில தானே பிள்ளைகளை விட்டுட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு 9 வயசு 10 வயசு குழந்தை தெருவுல இறங்கி விளையாட முடிஞ்சு விளையாண்டா அது குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போனோம்னா திரும்பி வரும்போது அந்த வீட்டுல அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பு. சின்ன குழந்தைங்களை 17 வயசு ஒரு பையன் அப்படின்னா 17 வயசு பையனுக்கு இந்த அளவுக்கு ஒரு பாலியல் வக்கரம் வந்ததே கற்பனை பண்ண முடியாததா இருக்கு. அதற்கு மேல அவன் வந்து ஒரு கொலை அளவுக்கு அவனோட துணிச்சல் வந்திருக்கு. அதுவும் அவன் திட்டமிட்டு கொலை பண்ணியிருக்கான். கையை கட்டி வாயை பொத்தி கத்தி எடுத்து அப்படி சரமாரியா குத்தி ஏதோ ஒரு தேர்ந்த கொலை பண்றதையே ஒரு பிராக்டிஸா பண்ணிட்டு இருக்க ஒரு கொலைகாரன் அளவுக்கு அந்த கொலை அவன் பண்ணியிருக்கான். அப்படிங்கிற போது இந்த அளவுக்கு இந்த வக்கரத்தை அவனுக்குள்ளார பூத்துனது எது, எப்படி அவனுக்கு இது ஈஸியா இவ்வளவு கிடைச்சது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் இல்லாதவங்க வீட்டுல கூட வயிற்றுக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ எல்லார் கையிலயும் ஒரு போன் இருக்கு. போனுங்கிறது அவங்கவுங்க வேலை சார்ந்தோ படிப்பு சார்ந்தோ இன்னைக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு அங்கம் ஆயிடுச்சு. அதனால அந்த போன்ல எவ்வளோ ஈஸியா இந்த குழந்தைங்களால எல்லாமே பார்க்க முடியுது. இப்ப நம்மளே போன் யூஸ் பண்றோம், நம்மளால சகிக்க முடியாதது வருது, நம்ம வந்து அதை அந்த ஆக்சஸ் not ரெக்கமெண்டட்னு நம்ம போட்டுட்டு அடுத்தடுத்து போனா கூட வேற மாதிரி வேற மாதிரி அதோட தொடர்பு படுத்தின சேனல்கள் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. இதுல இருந்து குழந்தைங்களை நம்ம எப்படி பாதுகாக்க முடியும்?
குழந்தைங்க அதுல என்ன
என்ன பார்க்கறாங்க, பார்க்கல, பார்க்க கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த எளிமையான வீட்டுல இருந்து வர்றவங்களுக்கு பெற்றோருக்கு அந்த அளவுக்கு அவங்களுக்கு விஷய ஞானம் இருக்கா? நிச்சயமா இல்லை. அடுத்தது போதை பழக்கம். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா போதை வஸ்துக்களும் ரொம்ப சலீசா இப்ப கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. வக்கரமான எண்ணங்கள், வக்கரமான காட்சிகள், இந்த மாதிரி போதை, இது ரெண்டு கூட்டு சேர்க்கிற போது ஒரு குழந்தையா இருக்கிறவட்டும் பெரியவங்களாகட்டும் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதற்கப்புறம் ஹீரோயிசம் அப்படின்னு இந்த சமுதாயத்துல நம்மளுக்கு காட்டப்படுறது என்ன? படிச்சவங்க, படிக்காதவங்க, பெரியவங்க, எல்லாம் ஒரு அறிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாரும் நம்ம சினிமான்னு போய் ஆராதிக்கிற நம்ம ஹீரோஸ் எல்லாம் என்ன பண்றாங்க? வெட்டுறது, குத்துறது, தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, AK-47 எடுத்துட்டு போய் சுடுறது, இப்ப பீரங்கி எல்லாம் எடுத்துட்டு வந்து சுடுறாங்க. அதையும் நம்ம கைத்தட்டி முத வரிசையில உட்காந்து பார்க்கக்கூடிய, அதை கொண்டாடக்கூடிய சமூகமா நம்ம மாறிட்டோம். இப்ப திடீர்னு வந்து குழந்தைங்கள்ட்ட இதை செய்யாத செய் அப்படின்னா அந்த குழந்தைங்க அதை எப்படி ஏத்துக்கும், எது சரி எது தவறுன்னு அந்த குழந்தைகளுக்கு எப்படி புரியும்? சமூகத்துல களைஞ்சு எடுக்க வேண்டிய குப்பைகள் நிறைய இருக்கு. அதை எதையுமே தொடச்சி எறியாம நம்ம இப்படியே போய்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்கதையாத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வேதனையோட ஒத்துக்கத்தான் வேணும். பெற்றோரோட கவனக்குறைவு தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு காரணமா அப்படின்னா, பெற்றோர் எந்நேரம் 24 மணி நேரம் கவனமா இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப எளிதான காரியம் கிடையாது. ஒரு கழுகு தன்னுடைய இரையை திட்டமிட்டுருச்சு அப்படின்னா அதை நோட்ட விடுற நேரம் வந்து ரொம்ப அதிகம். அதற்கான சூழல், அதற்கான நேரம், அதற்கான சந்தர்ப்பம்னு வட்டமிட்டு அது பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த இரை வந்து டக்குன்னு எடுத்துட்டு போயிடுறது வந்து கண்ணிமிக்கிற நேரத்துல வந்து கொத்திக்கிட்டு போயிடும். அது மாதிரிதான் குழந்தைகளை நம்ம எந்நேரமும் கண்காணிச்சுட்டே இருந்தாலும் ஏதாவது ஒரு நொடி, ஒரு நொடி பொழுது, ஒரு நிமிஷம் நம்ம எப்ப அசந்து போறோமோ அந்த மாதிரி நேரங்கள்ல தான் குழந்தைகள் இந்த மாதிரி தீங்குக்கு இரையாயிருவாங்க. அதனால குழந்தைங்களை சுத்தி இருக்க ஆபத்தை நம்ம கண்காணிக்கிறத விட நம்ம குழந்தைகள்கிட்ட மனசு விட்டு பேசணும். எந்த இடத்துல போகும் பொழுது அவங்களுக்கு ஒரு நெருடல் இருக்கு, யாருடைய பார்வை அவங்களுக்கு ஒரு நெருடல் கொடுக்குது, யாருடைய பேச்சு அவங்களுக்கு பிடிக்கல, யாருடைய தொடுதல் அவங்களுக்கு பிடிக்கல, யார் அவங்களுக்கு வந்து அவங்கள தொடர்ந்து வந்து அவங்களுக்கு தேவையில்லாத சீண்டல்களை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பெற்றோர் வந்து மனசு விட்டு பேசணும். அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் போல பிள்ளைகளையும் நம்ம ஊக்கப்படுத்தணும்.
அதே போல
ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்தா பள்ளியிலையோ அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ அண்ணன் கிட்டேயோ அக்கா கிட்டேயோ வந்து உடனே சொல்லணும் அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு நம்ம எப்பயுமே அவங்க மனசுல ஒரு தைரியத்தை கொடுத்து, நீ ஒரு தவறே செய்துட்டாலும் பரவாயில்ல, தைரியமா வந்து என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையை வந்து, ஐயோ நமக்காக இருக்காங்க, நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, நம்மளை பாத்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம குழந்தைகளுக்கு எப்பயுமே கொடுக்கும். ஏன்னா ஒரு சிறு தவறு பண்ணிடுற பிள்ளைகளை தான் ஒரு தூண்டில் மாதிரி அந்த தவறைய உபயோகிச்சு அந்த குழந்தைகளை பயமுறுத்தி பெரிய அளவுல ஏமாற்றி சுரண்டுறாங்க. அதனால அந்த மாதிரி சூழல்ல பிள்ளைங்க பயப்படாம வந்து நம்ம கிட்ட சொல்லணும், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற தைரியத்தை பிள்ளைங்களுக்கு நம்ம எப்பயுமே கொடுக்கணும். இதற்கெல்லாம் மேல எப்பயுமே சொல்ற மாதிரி சட்டம் கடுமையா இருக்கணும், சட்டம் எல்லாருக்கும் சமமா இருக்கணும், சட்டத்தை கண்டு எல்லாரும் பயப்படணும், சட்டத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படிந்து நடக்கணும். அப்படி ஒரு சூழல் எப்ப வரும் வரை பிள்ளைகளை நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கணும். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.